அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் செல்வத்திற்கு அதிபதியான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகும் குரு பகவானால் மகர ராசினியர்களுக்கு புதையல் யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில இத்தருணங்கள்ல மகர ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு மேச ராசியை விட்டு விலகி சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் பிரவேசிக்க இருக்காரு. ரிஷப ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன். குரு பகவானின் பகை கிரகமாவாரு. அசுரர்களுக்கு ஆச்சாரியர் சுக்கிரன். தவ வலிமையில் குருவும் சுக்கிரனும் சமபலம் பெற்றவர்கள். தேவர்களுக்கு ஆச்சாரியன் குரு. பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி, தேவகுரு என்ற பல பெயர்களால் பிரசித்தி பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் ஆச்சாரியன் இவரே. அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரன் குரு பகவானுக்கு இணையான தவ வலிமை பெற்றவர். அசுரர்கள் இவரை தெய்வமென போற்றி வந்தனர். நீண்ட காலம் மிக கடுமையான தவமிருந்து மிருத சஞ்சீவினி என்ற மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டார். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சூட்சும சக்தி வாய்ந்த மந்திரம் இது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர் நடந்து வந்தன. அந்த தருணங்களில் போர்க்களத்தில் உயிர் நீத்த அசுரர்களை சக்தி வாய்ந்த இம்மகா மந்திரத்தினால் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இவ்விதம் உயிர் பிழைத்த அசுரர்கள் மீண்டும் மீண்டும் தேவர்களுக்கு எதிர்பாராத எதிராக போரிட முடிந்தது. ஆனால் தேவர்களிடம் இம்மந்திரம் இல்லை. இதனால் ஒவ்வொரு போரிலும் தேவர்கள் தோற்றே வந்தனர். எந்த விதமாவது மகா மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் குரு பகவானின் மைந்தனான கசனை சுக்கிர பகவானிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தனர். சுக்கிரனும் கசனை தனது மாணக்கரில் ஒருவராக சேர்த்து கொண்டார். கசனின் நோக்கத்தை அறிந்து கொண்ட அசுரர்கள் அவனை கொன்றுவிட பல முயற்சிகளை செய்தனர். குரு பகவானின் பெண் சுக்கிரனுடைய பெண் தேவயானி கசன் மீது மையல் கொண்ட காரணத்தால் தேவயானியின் உதவியால் சுக்கிராச்சாரியாரிடமிருந்து மிருத சஞ்சீவினி எனும் மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டான் கசன். இம்மகா மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு முறையும் தேவயானி கசனை காப்பாற்றி வந்தாள். இதனை அறிந்த அசுரர்கள் கசனை ரகசியமாக கொன்று எரித்து அந்த சாம்பலை சுக்கிராச்சாரியார் அறியாமல் சோமபானத்தில் கலந்து கொடுத்துவிட அவரும் அருந்துவிட்டார். மீண்டும் தேவயானியின் முயற்சியினால் கசன் உயிருடன் சுக்கிராச்சாரியாரின் வயிற்றை பிளந்து வெளிவந்து சுக்கிரனையும் உயிர்ப்பித்தான். பின்பு தேவயானி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியும் கூட குருவின் மகள் தனது சகோதரிக்கு சமம் என கூறி மௌனம் மன உறுதியுடன் மறுத்து தேவ உலகிற்கு சென்று விட்டான். இதனால் சீற்றமடைந்த தேவயானி கசன் கற்றுக்கொண்ட மருத மிருத சஞ்சீவினி மந்திரம் அவன் மனதிலிருந்து மறந்துவிடும்படி சாபமிட்டாள். குரு பகவானின் தவ வலிமை பற்றி வேதங்களிலும் சில உபநிடங்களிலும் இதிகாச புராணங்களிலும் விரிவிக்கப்பட்டிருக்குது. பொதுவாக ஒரு ராசி மண்டலத்தை கடப்பதற்கு குரு பகவானுக்கு பனிரெண்டு மாதங்கள் ஆகின்றன. சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் குருவுக்கு உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசியாகும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரக சேர்க்கை இல்லாமல் இருப்பின் அத்தகைய ஜாதகர்கள் ஒழுக்கம், தெய்வ பக்தி, தெளிந்த மனம், நேர்மை ஆகிய நற்குணங்களால் சிறந்து விளங்குவார்கள். நற்குணங்கள் அமைந்த குழந்தைகளை அடைவதற்கும் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த இடத்திற்கு குருவினுடைய பார்வையாது இருக்க வேண்டும். கோல்சாரத்தின் போது குருவிற்கு வக்ரகதி அல்லது அதிசாரகதி ஏற்படுமானால் அப்போது அவர் பூர்வ ராசி பலனை தான் தந்தருள்வார். ஜாதகத்தில் கெடுதலை உண்டு பண்ணும் கிரகங்கள் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ அந்த தோஷம் அடியோடு நிவர்த்தியாகிவிடும் என கூறுகின்றன புராதன ஜோதிட கிரகந்தங்கள். முன்பு கூறியது போல் ஒரு ராசியை குரு பகவான் கடப்பதற்கு சுமார் ஒரு வருட காலமாகும். குரூர கிரகம் எனப்படும் ராகு மற்றும் அக்னிமயமான செவ்வாய் ஆகியோர் குரு பகவானுடைய ஆட்சி வீடான தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகளை கடக்கும் போது தங்களுடைய வீரியத்தை இழந்து விடுவதாக பூரண பாராச்சரியம் எனும் பழமையான ஜோதிட நூல் விளக்கியிருக்கு. இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் குரு பகவானின் தெய்வீக சக்தியினை. அது மட்டுமில்ல, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்ற மூதுரையும் உள்ளது. இவற்றிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் நமது வாழ்வில் குரு பகவானுடைய முக்கியத்துவம் எத்தகையது என்று. வேத காலம் எனப்படும் பாரத புண்ணிய பூமியின் பொற்காலத்தில் வாத்திய வியாசனர் என்றொரு மகரிஷி இருந்தார். மகா தபஸ்வி. அவரது பிரசித்தி பெற்ற காமசாஸ்திரம் என்னும் நூலில் ஆண் குழந்தை வேண்டுமென ஆசைப்படும் தம்பதியினர் குருபலம் நிரம்ப பெற்றுள்ள தின வேளையில் பெண் குழந்தை வேண்டும் என விருப்பப்படுபவர்கள் கணவன் மனைவியர் சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழும் தின நேரத்தில் சேர வேண்டுமாம் என கூறியிருக்கிறார். அந்த அளவிற்கு சென்ற காலத்தில் ஜோதிடம் எனும் மகத்தான வானியல் கலை நம் வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரையுள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் உங்களுக்கு அளவற்ற நன்மைகளை அளிக்க இருக்குதுங்க. ஏழரை சனியனுடைய கடை பகுதியில் இருப்பதால் சனி பகவானாலும் பல நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. மீனத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர இருக்குதுங்க. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருவது மட்டுமில்லாமல் இத்தகைய நலன்களை தவிர குரு பகவானுடைய பார்வை விசேஷங்க. ராசி பாக்கியம் லாபஸ்தானங்களுக்கு கிடைப்பது சிறந்த யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. தேவையான அளவிற்கு வருமானம் இருப்பதால் அடுத்து வரும் ஒரு வருட காலத்திற்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்கன்னா நல்ல வரன் அமைத்து விவாகமும் நடைபெறுங்க. முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெற துணை நிற்கிறாருங்க ராகு பகவான். உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்குங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள குரு பகவானுடன் மற்ற கிரகங்களும் கூட சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால அலுவலக சூழ்நிலை உற்சாகத்தை அளிக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, உதவி ஆகியவை நிறுவனங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் நீங்க கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா தற்போது காரணம் இல்லாமல் அவை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதிய உயர்வு இப்போது கிடைக்க இருக்குது. வேலை இல்லாமல் நிம்மதி இழந்த மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை அமையுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. ஏற்கனவே வெளிநாடு வேலை பார்த்து வரும் மகர ராசியினருக்கு புது சலுகைகள் கிடைக்க இருக்குது. பலர் விடுப்பில் நமது தாய்நாடு திரும்பி குடும்பத்தாருடன் தங்கி இருந்துவிட்டு செல்ல அனுகூலமான ஒரு காலநிலை இது என்பதை குரு பகவானுடைய சஞ்சாரம் தெளிவுபடுத்துதுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வர்த்தகத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்ந்துங்க. இத்தகைய நிலையில குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பஞ்சம காலமாகிய ரிஷபத்தில் வலம் வருவது நல்ல லாபத்தையும் தொழில் முன்னேற்றத்தையும் அளிக்க வல்லதுங்க. நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்குங்க. புதிய முதலீடுகளில் ஈடுபடுவதற்கு அனுகூலமான காலகட்டம் இதுங்க. ஒரு சிலர் உயர் தொழில்நுட்பம் பெறுவதற்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவாங்க. வெளிநாடுகளுக்கு சென்று வரும் யோகமும் அமைந்திருப்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. சில்லறை வியாபாரிகள் கூட நல்ல முன்னேற்றத்தை காண இருக்கீங்க. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெற கிரக நிலைகள் உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல கல்வித்துறைக்கு அதிகாரியான புதன் அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கும் நேரத்தில் குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் மாறுது ஏற்பட்டிருக்குதுங்க. உங்களுடைய அதிர்ஷ்டம் தாங்க. படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி பகவானுக்கு மட்டும் பரிகாரம் செய்வது நன்மை அளிக்கும் என புராதன ஜோதிட கிரகங்கள் கூறியிருக்குது. ஏழைகளுக்கு உணவளிப்பதும் வஸ்திரம் கொடுப்பதும் பசுக்களுக்கு பசும்புல் அளிப்பதும் மகத்தான புண்ணிய பலன்களை தரும்.